இந்த ஊறுகாய் சாப்பிட்ற வழக்கம், ஊர் நிறைய ஊறுகாய்லாம் ஊறுகாய் இல்லாமல் நான் சாப்பிட மாட்டாங்க, எனக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க. ஊறுகாய் சாப்பிட்டா வாய் நாற்றம் ஏற்படும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாய் நாற்றம் ஏற்படுவதற்கான காரணங்களை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து அதுக்கான காரணங்களை நம்ம தவிர்த்துட்டாலே வாய் நாற்றம் தவிர்க்கப்படும். அதனால் ஊறுகாய் வச்சு சாப்பிட்ற, மோர் மிளகா சாப் மோர் மிளகா கடித்து சாப்பிட்றது, இந்த மாதிரியான பழக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வாய் நாற்றம் ஏற்படும். அதனால் வாய் நாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக மருந்து சாப்பிடாம எதனால் இந்த வாய் நாற்றம் ஏற்படுகிறது என்று தெரிந்து கொண்டு அந்த காரணங்களை ச தவிர்த்து விட்டாலே போதுமானது. அந்த பழக்கங்கள், எந்த பழக்கத்தினால, எந்த உணவு பழக்கத்தினால் உங்களுக்கு வாய் நாற்றம் ஏற்படுகிறதோ அந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். அப்போது ஊறுகாய் சாப்பிட்றத நிறுத்திடணும். ஊறுகாய் சாப்பிட்றது, அப்புறம் மோர் மிளகாய் சாப்பிட்றது, அதை நிறுத்திட்ட நிறுத்திட்டாலே இன்னும் ஊறுகாயில் வந்து நிறைய உப்பு க உப்பும் வந்து காரமும் அதில் நிறைய சேர்த்துருப்பாங்க. அது வயிற்றுக்குள்ளே போய் என்ன பிரச்சனை பண்ணுதோ தெரில. அதனால அது என்ன ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது வயிற்றுக்குள்ளே போய் உடலை அந்த வயிற்று வயிறு ஆரோக்கியத்தை கெடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஊறுகாய் வந்து அந்த உணவு பாதையை, அந்த உணவு மண்டலத்தில் ஒரு ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்துது. அதனால் அது வாய் நாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் வாய் நாற்றத்துக்கான காரணங்கள் என்ன? தூக்கம் குறைஞ்சி போச்சுன்னா வாய் நாற்றம் ஏற்படும். அப்புறம் சைனஸ் பிரச்சனை இருக்குது. அந்த சுவா சுவாச பகுதிகளில் சைனஸ் பிரச்சனை, அந்த சளி தேக்கம், நாள்பட்ட சளி தேக்கம், அதுவும் வாய் நாற்றத்துக்கு காரணம். இப்படி அப்புறம் கோழிக்கறி சாப்பிட்டா அதுவும் வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்கும். இப்படி வந்து வாய் நாற்றத்திற்கான காரணங்கள் என்னவெல்லாம் இருக்குது? முக்கியமாக சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வாய் நாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் அதுலேருந்து நம்ம நம்மளை பாதுகாத்துக்க முடியும். அது மாதிரி பரோட்டாலாம் சாப்பிட்டா வாய் நாற்றம் ஏற்படும். அப்போ வாய் நாற்றம் எப்போ ஏற்படுதுன்னா, சூடான உணவுப் பொருள், அதாவது உடல் உணவு செய உடல் செயல்பாட்டை, உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாட்டில் இப்போ சூடான உணவுப் பொருள் உள்ளே போச்சுன்னா வந்து உங்களுக்கு உணவு செரிமானம் பாதிக்கப்படும். உணவு உணவு செரிமானம் பாதிக்கிறதுனாலே உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாடு பாதிக்குது. உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாட்டுக்கு எதிரான உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது அது வந்து வாய் நாற்றம், மலச்சிக்கல், இது போன்ற பிர சளி பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. சளி பிரச்சனைகளை ஏற்படுத்தும், சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும். எப்போ உணவு செரிமானம் பாதிக்கப்படுதோ, செரிக்கப்படாத உணவுப் பொருள் தான் சளியாக மாறுது. உணவு செரிமானம் ஏற்படுவதில் இங்கே சிரமம் ஏற்படும் பொழுது அப்போ தான் வந்து நிறைய சளி பிரச்சனைலாம் ஏற்படும். சளி பிரச்சனை, அந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை தான் வாய் நாற்றத்துக்கு காரணம் அப்படின்னு நம்ம அப்போ வந்து ஊறுகாயெல்லாம் சாப்பிட்றதுனால அப்போ வாய் நாற்றம் ஏற்படுதுன்னா அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து அந்த செரிமான பிரச்சனையை அது ஏற்படுத்துது அப்படின்னு அர்த்தம். இப்போ பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டா, சிக்கன்லாம் சாப்பிட்டா செரிமான பிரச்சனை ஏற்படும். செரிமான பிரச்சனை அதோட வெளிப்பாடு தான் சளி, சளி வருவது, சைனஸ் பிரச்சனை, அப்புறம் மலச்சிக்கல் ஏற்படுவது. இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து வாய் நாற்றத்தோட அறிகுறி. வாய் நாற்றம் ஏற்படுதுன்னா அதில் செரிமான பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ செரிமான பிரச்சனையை ஏற்படுத்துகிற உணவுகள் தான் வந்து இப்போ ஊறுகாய் சாப்பிட்டா வாய் நாற்றம் ஏற்படும் அப்படின்னா, ஊறுகாய் சாப்பிட்டாலோ மோர் மிளகாய் சாப்பிட்டாலோ வாய் நாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னா அந்த மோ ஊறுகாவோ மோர் மிளகாவோ உணவு செரிமான குறைபாட்டை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சிக்கலாம். உணவு செரிமான குறைபாடு ஏற்படுறதுனால தான் வாய் நாற்றம். அப்போ உணவு செ எதெல்லாம் சாப்பிட்டா வாய் நாற்றம் ஏற்படுதோ அப்போது அந்த அந்த உணவு எந்தெந்த உணவுகளை சாப்பிட்டால் வாய் நாற்றம் ஏற்படுகிறதோ அந்தந்த உணவுகளை அனைத்துமே உணவு செரிமான குறைபாட்டை ஏற்படுத்துகிறது. அந்த உணவு செரிமான குறைபாடு தான் சளி பிரச்சனைக்கு காரணம், சைனஸுக்கு காரணம், மலச்சிக்கல், இது இந்த பிரச்சனைக்கெல்லாம் உடம்பு சூடாகிறதுக்கெல்லாம் காரணம். அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்ய முடியல, அல்லது கஷ்டப்பட்டு வேலை செய்யுது, அதான் உடம்பு அளவுக்கு அதிகமாக சூடாகிறதுக்கு காரணம். அளவுக்கு அதிகமாக சூடாகும்போது சூடாகிறதுனாலே அங்கே வந்து ஒழுங்காக உடம்பு உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது. அதுதான் வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்குது, சளி பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது, மலச்சிக்கல் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. இதெல்லாம் வச்சு க புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எந்த எந்தெந்த உணவுகள் உடல் அந்த உணவு செரிமான குறைபாட்டுக்கு காரணமாக இருக்கோ அதை தவிர்த்து விட வேண்டும். உணவு செரிமானத்தை எளிதாக மாற்ற வேண்டும். அதற்கான மருத்துவத்தை நோக்கி போகணும், அதற்கான உணவுகளையும் நோக்கி நம்ம போகணும். வெறும் உணவு மட்டுமே சாப்பிட்டு அந்த உணவு செரிமான குறைபாடு ஏதாவது இருக்குது, மலச்சிக்கல் இருக்குன்னா அதை சரி செய்து விட முடியாது. அதற்கான மருந்து மருந்துகளையும் நாம் தேடி போய் எடுத்துக்கணும். மருத்துவ சிகிச்சையும் தேவை, உணவு முறை சிறந்த உணவு முறையும் நமக்கு தேவை, உடற்பயிற்சியும் செய்ய வேண்டும். வாழ்க்கை முறையில் உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் நமக்கு ரொம்ப தேவை. அப்போ தான் உணவு மண்டலம் சிறப்பாக செயல்படும். அப்போ தான் இந்த வாய் நாற்றம் ஏற்படாமல் தவிர்க்க முடியும்.